அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இப்போ மனநிலை பத்தி நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க ஐயா. துக்கம், சோகம் எல்லாமே, அதாவது சந்தோஷம் எல்லாமே உங்க மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னு. இப்போ ஒரு சீரான மனநிலையில எப்படி ஐயா இருக்கிறது? ஒரு சந்தோ இப்போ ச-
சீரான மனநிலையில் நீ உலகத்தை பார்க்காத உன்னையே பார்த்தீங்கன்னா சீரான மனநிலையில் இருப்ப. நீ உன்னை மறந்து உலகத்தை பார்த்தீங்கன்னா சீரான மனநிலை கிடைக்காது. அப்போ ஆரவாரம் இருக்கும், அமைதி இருக்கும், ஆனந்தம் இருக்கும், தோ துக்கம் இருக்கும், சோகம் இருக்க தான் செய்யும். உன்னையே நீ தேடணும். நான் யார் அந்த கேள்வியை நீ எழுப்புனீன்னா சீரான மனப்பக்குவம் வரும். அதை விட்டுட்டு அவன் யார், அவன் எதுக்கு பிறந்தான், என்ன பண்ணுறான், அவன் என்ன செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், அவன் அப்படி செய்கிறான், உலக ஆராய்ச்சியில் போகக்கூடாது.
சரிங்க
மனித விடுதலை, இந்த உலக வாழ்விலிருந்து விடுதலை அடையினா தன்னை ஆராய்ச்சி பண்ணமே தவிர உலக ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
சரிங்க.
உலக ஆராய்ச்சி பண்ணும் விடுதலையே அடைய முடியாது. அந்த உலகத்தோடவே இருப்பான், காலாகாலத்துக்கு பிறந்துக்கினே இருப்பான், செத்துக்கினே இருப்பான், இங்கேயே சுற்றுவான்.
நம்மள ஆராய்ச்சி பண்ண
நம்மளை ஆராய்ச்சி பண்ணோம்னா நமக்கு நம்மளுடைய ஆன்மா விடுதலை அடைஞ்சு அது எதுலேருந்து உருவாகி வந்ததோ அதில் வந்து.
அங்கேயே போகும். அதான். அப்
இதனுடைய பொருள் சொல்கிறேன், கேட்டுக்குங்க.
சரி.
கடல் இருக்குது, கடல்ல இருந்து நீரை மேகம் எடுக்குது இல்லை? மேகம் எடுத்து அது ஒரு ஜில் காற்று பட்ட உடனே மழையாக கொட்டுது. மழையாக கொட்டும் போது அது ஒரு சப்தத்தை கொடுத்துக்கினே கொட்டுது, சும்மா கொட்டுறது இல்லை. மழை வந்துச்சுன்னு வீட்டு உள்ள வந்தால் கூட சொல்கிறோம்ல, அப்போ அது ஒரு சப்தம் இருந்தால் தானே சொல்லுவோம்.
ஆமா, சத்தம் சத்தம் இருக்கு.
அப்போ அது ஒரு சப்தத்தோட கீழே கொட்டுது.
தரையில், பூமியில் பூமியில் கொட்டி கால்வாயாக போகுது, நதியாக போகுது, ஆறாக போகுது, பல விதமாக போகுது.
கடல்ல சேரும்.
உலகத்தில் இருக்கிற அத்தனை நதியும் கடலில் போய் சேருது. கடல்ன்றது கடவுள் மாதிரி. கடல்லேருந்து உருவானது தான் அந்த உயிரினங்கள்.
ம்.
இந்த உயிரினங்கள் இங்கேயே ஆரவாரம் பண்ணின்னு இருக்குது. ஆனால் அந்த நதியாகப்பட்டது கடலில் போய் சேரும்போது அதனுடைய சத்தத்தை அது இழந்து போகுது இல்லையா?
ஆமா.
கடலில் போகிற வரைக்கும் நதியாக போனாலும் ஒரு சப்தம் கொடுத்துக்கினே போகுது, மழையாக வந்தாலும் ஒரு சப்தம் கொடுத்துக்கினே இருக்குது. ஆனால் எங்கேருந்து உருவாச்சோ அதில் போய் கலக்கும் போது அந்த சப்தம் போயிடுச்சு. அப்போது தானன்றது அங்கே இல்லை, அதுன்றதே ஆகிப்போச்சு. அங்கே
ஸோ நம்ம பிறவி பயன் வந்து அந்த ஃபைனலாக அங்கே போகிறதான்.
அங்கே போனால்தான் முடிவடையுமே தெரிய, இங்கே உலக வாழ்க்கையில் புகழ், பேரு, பணம், சொத்து, சுகம், சொந்த பந்தம் இதில் வாழற வரைக்கும் உன் வாழ்வு முடிவடைவே அடையாது.
சரிங்க. இப்போ மரணத்துக்கும் உறக்கத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்காயா?
மரணம் தான்பா உலகம், உலகம் தான்பா மரணம்.
இல்லை, உறக்கம், உறக்கம், தூக்கம்.
ஆமாம், மரணத்தினுடைய ஒத்திகை தான் ட்ரைனிங்.
சரிங்கய்யா. இப்போ தூங்கும் போதே சில பேர் மரணம் அடைஞ்சிடுறாங்க.
ஆமாம், அதுதான் மரணம்ன்றது. ஒரு கம்பெனியில் வேலைக்கு போக போகிற, அந்த கம்பெனியில் போகும்போது ட்ரைனிங் எடுக்கணும் முதல்ல வேலை செய்யறதுக்கு இல்லை?
ஆமாங்க,
ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் அப்ரண்டிஸ் அப்படின்ட்டு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கப்புறம் தான் உனக்கு வேலை கொடுக்குறாங்க. தூக்கமும் அப்படி தான். நீ மரணம் அடைய போகிறதுக்கு ஒத்திகை ட்ரைனிங்கு தான் தூக்கம். இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் அருணகிரி. வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழியத்தகுமோ, கிளைப்பட்டெழு சூறார் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே, மகா மாயை கலைந்திட வல்லவரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோனு அகமாயை என்று அயரும் சாகா மாயையில் நின்று. வாப்பா வெளியே போய் வரலாம். இல்லைங்க ரொம்ப டயர்டாக இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேங்க.
ம்.
ஆனால் அந்த தூக்கத்தினுடைய நிலையை நீ அறியாத அது ஒரு சுகம்னு தூங்குற. மரணமே ஒரு சுகம் மனிதனுக்கு. மரணம் அடைகிற வரைக்கும் அவன் வாழ்க்கையில் அவனுக்கு சுகம் கிடைக்கல. அப்போ மரணத்தில் தான் அவனுக்கு சுகம் கிடைக்குது. அந்த மரணத்தினுடைய ஒத்திகை தான் தூக்கம். தூக்கத்தில் ட்ரைனிங் எடுத்து ஒரு நாள் நிரந்தரமாக தூங்கிடுறான். அந்த தூக்கத்தில் அவன் உலகத்தில் வாழும்போது எதை தேடுனானோ அந்த தூக்கம் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துன்னு போய் விடுது
அதான் மரணம்,
அந்த மரண தூக்கம். அதனால் மரணமும் உலகமும் ஒன்று தான்,
தூக்கமும் ஒன்று. அப்புறம் இந்த கர்மா இருக்கு, நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, பாவ புண்ணிய கணக்கு வச்சுதான் நம்ம அடுத்த ஜென்மம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
வாழ்க்கை அதுதான்.
இப்போ கெடுதல் நினைக்கிறவனுக்கு கெட்டது நடக்குது. இப்போ சரி, நான் நல்லதே பண் நல்லதே பண்றேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கான பலனை அனுபவிக்கிறதுக்காக திரும்ப வரணுமா ஐயா?
நன்மையே செய்து ஒரு மனிதன் உலகத்தில் வாழவே முடியாது. தீமையே செய்து ஒரு மனிதன் உலகத்தில் வாழவே முடியாது. இப்போது ஊரெல்லாம் நீ கொள்ளடிப்ப, அது தீமை.
ம்.
ஆனால் அந்த கொள்ளை அடிச்சதை வந்து உன் பொண்டாட்டி புள்ள குட்டிக்கு போடுவ, அது நன்மை.
இல்லை?
ஆமா.
அப்போது உலகம்ன்றது இரவு பகல் இருக்குது. அப்போ நன்மை தீமை, இன்ப துன்பம் இருக்குது. அப்போ இன்ப துன்பம், சந்தோஷம் துக்கம், இது ரெண்டும் எல்லாம் கலந்தது தான் உலகம். இந்த உலகத்தில் அதை வாழணும். ஆனால் இறைவனை சுமக்க கற்றுக்கோ, இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும், நடுநிலையிலேருந்து இறைவனை சும, இறைவனோட கலப்ப. எங்கிருந்து உருவாகி வந்தையோ அங்கே போய் கலந்துடுவேன். அது வரைக்கும் உன்னுடைய பிறப்பும் இறப்பும் இந்த பிரபஞ்சத்தில் நடந்துக்கினே இருக்கும்.
ஓகே. அப்புறம் இந்த இன்னைக்கு பார்த்தா அந்த குடிபோதை பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குங்க ஐயா, இளைஞர்களுக்கு. அது என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு பயம் உண்டாயிட்டே இருக்கு. இப்போ பணம் இருந்தாலும் பய பயம் வருது, பணம் இல்லைனாலும் ஒரு பயம் வருது.
ஏன்பா பல பல வீடியோக்களில் நான் குடியை பற்றி சொல்லியிருக்கேன்.
அதான் சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா ஒருத்தன் சிகரெட்டு பிடிக்கிறான், ஆனால் அவன் உடம்பு மட்டும் கெடும். ஆனால் ஒருத்தன் குடிக்கிறான், அவன் உடம்பும் கெட்டு, அவன் குடும்பமும் கெட்டு, பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கெடுத்துருவான்.
இல்ல
அப்போது இந்த குடிப்பழக்கம்ன்றது தன்னை மட்டும் அழிக்கலை, தன்னுடைய வம்சத்தையே அழிக்குது, தன்னுடைய சார்ந்தவங்களையும் அழிக்குது. ஆனால் அந்த குடிப்பழக்கத்தால் உன் மனைவி கிட்ட நீ சரியான ஆண்மகனாகவே இருக்க முடியாது. உன்னுடைய ஆண்மை இழந்துடுவே நீ நாளடைவில்.
அதாங்க.
அதனால் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், குடிப்பழக்கத்தை மறந்துடுங்க, நல்ல குடும்பத்தை நடத்த பழகுங்க, அன்பு செலுத்த பழகுங்கன்ட்டு.
ஆனா அந்த அந்த பயம் வருது இல்லைங்க இல்லையா, அதனாலதான் போய் குடிக்கிறாங்க.
குடிச்சு குடிச்சு
அந்த அந்த பயம் வராம அந்த குடிக்கும் போது அந்த பயம் இருக்கிறது இல்ல.
ஆமாம், சில பேர் உட்காந்து நல்லா குடிச்சு குடிச்சு நரசு வீக்கான்னு போயிடுவேன். சும்மா உட்காந்து என்னப்பான் ஒண்டியா, ஐயோ என்னை வெட்ட வரான் குத்த வரான்வான். காரணம் என்னென்னா பிரெயினில் இருக்கிற மூளை நரம்பு பாதிச்சுன்னா இந்த பயம் வரும். இந்த மாதிரியான இல்லாதது இருக்கிற மாதிரி கற்பனையை காட்டும். ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து அவன் குடிச்சு போட்டான்னா அந்த தெளிகிற வரைக்கும் தைரியமாக இருப்பான். காரணம்னா அந்த நரசு வச்சுக்கிச்சுன்னா தைரியமாகறான், அந்த நரசு வீக்காச்சுன்னா பயப்படுறான்.
அதான்,
இதுதான் குடியினுடைய தன்மை.
அதாவது அந்த பயம் இல்லாம இருக்கணும்ன்றீங்க. பயம் இல்லாம.
பயம் இல்லாமல் இருக்கணும்னா நீ உன்னையே நாடு. குடியெல்லாம் நாடினா பயம் வரதான் செய்யும், அழிவு வரதான் செய்யும்.
சரிங்கய்யா. இப்போ இந்த இளைஞர்கள் ஆன்மீகத்துல வரணும்ட்டு ஆசைப்படுறாங்க. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தா அப்பதான் அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிருப்பாங்க, நிறைய பணம் சேர்க்கணும் இந்த மாதிரி.
வாழ்க்கைக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லைப்பா. இருபத்தி நாலு மணி நேரமும் உழைப்பு எவனாவது உழைக்கிற உண்டா உலகத்தில்?
முடியாதுங்க.
உழைச்சானா செத்து போயிடுவான். இறைவன் எவ்வளோ பெரிய அறிவாளிப்பார். எட்டு மணி நேரம் நீ உழைக்கணும், பன்னெண்டு மணி நேரம் நீ தூங்கணும். தூங்கலைன்னா நீ மென்டல் ஆகிடுவ. மனிதனுக்கு தூக்கம்னு ஒன்று இல்லைன்னா பைத்தியக்காரனாக மாறிடுவான். அப்போது மனிதன் மிதமாக இருக்கணும்னா அவனுக்கு தூக்கம் அவசியம். அந்த தூக்கத்தை இறைவன் தன்னை அறியாமையே, தனக்கு மனுஷனுக்கு தெரியாமையே வருது. உட்காந்துக்கிறான், ஏங்க தூக்கம் வருதுங்க பார்த்தா நீ என்ன வர வச்சுக்கின்னு தூக்கத்தை வாங்கி நான் வந்தேன், தானாகவே வருது. இயற்கை. அந்த இயற்கைன்னு இல்லைன்னா மனிதன் தரங்கெட்டு போயிடுவான்.
ஆனால் அந்த தூக்கத்திலையும் இறைவனையே சுமக்கணும்.
அதாங்க.
அதுதான் ஆன்மீகம்.
அதான் அந்த அந்த மாதிரி இளைஞர்கள் வந்து ஏதாவது படிக்கணும் அப்படின்னா என்ன படிக்கணும்?
அந்த இள எல்லாம் படிக்கலாங்க, எல்லாம் படிக்கலாம். மூணு மணி நேரம் பேப்பர் படிப்பான், மூணு மணி நேரம் டிவி பார்ப்பான். இவ்வளோ நேரத்தை வீணாக்கிறத ஒரு மணி நேரம் உனக்காக இந்த ஒழ பாதையில் போகக்கூடாதா? ஒரு மணி நேரம் போ, ஆறு மணி நேரம் வேணாம், மீதி நேரம் ஒழி, உன் குடும்பத்துக்காக ஒழி, உன் வாழ்க்கையை உயர்த்திக்கோ, சந்தோஷம்தான். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் மற்ற செயலெல்லாம் செய்துட்டு எனக்கு டைம் இல்லைங்கன்னு சொல்கிறது மூடத்தனம், முட்டாள்தனம்.
அதாங்க. அப்புறம் ரெ- ரெண்டு குறளுங்கய்யா. மூணு குறள் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு. வேண்டுகால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும்.
இது திருக்குறள்லேயே இருக்குதுப்பா, திருக்குறள்லேயே இருக்குது.
அதுதான் திருக்குறளுங்க. அதான் திருக்குறள் தான்.
வேண்டும் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தவருக்கு யாண்டும் இடும்பை இல்லை.
ஆ,
வேணும் வேணாம் அப்படின்னு சொல்லாதன்னு சொல்கிறவனுக்கு கடவுள். கடவுளுக்கு வந்து இது வேணும் இது வேணான்றது கிடையாது. அதனால் அவனுக்கு துன்பமே இல்லை.
ஆ,
அப்படி வேண்டும் வேண்டாதம் வேண்டாமை இல்லாதவன் அடி நீ சேர்ந்துட்டீன்னா உனக்கும் துன்பம் கிடையாது.
ம்.
உலகத்தில் உனக்கு இது வேணும் கிடைக்கல, துன்பப்படுற. ஆனால் இது வேணும் வேணான்றத நினைப்பு நிலை போயிடுச்சுன்னா உனக்கு ஏது துன்பம்?
இல்லையா?
ஒரு அழகான மனைவி வேணும்னு ஆசைப்பட்டு ஊரெல்லாம் பொண்ணு பார்த்துருந்தேன், ஆனால் அசிங்கமான மனைவி கிடைச்சிட்டா வாழ்நாள் ஃபுல்லாக துன்பம் தானே, வெளியவும் சொல்ல முடியாது. இதான் வாழ்க்கை.
அதாங்க.
அதனால் அந்த வேண்டும் வேண்டாமை இல்லான் அடி சேர்றதுக்கு வழி தேடி.
அதாங்க கடைசி கேள்விங்க ஐயா. ஐயத்தின் ஐயத்தை நீக்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நனைய துடைத்து. அதாவது ஐயம் தெளிஞ்சிருச்சுன்னா இந்த உலகம் இல்லாம மேல இருக்க பரம்
ஆமாம், ஐயம்னா கடவுள்ன்றது எது? எத்தனை க இப்போ கிறிஸ்துவ மதத்தில் ஒரு கடவுள், முஸ்லீம் மதத்தில் ஒரு கடவுள், இந்து மதத்தில் பல கடவுள், புத்த மதத்தில் இருக்குது, ஜெயின மதத்தில், இதில் எது கடவுள் சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன்.
தெரியலங்களே.
இது எதுவுமே கடவுள் கிடையாது, இதெல்லாம் மத வழிபாடு. கடவுள்ன்றது பிறப்பு இறப்பு இல்லாததான் கடவுள். பிறந்தவன் மகான், பிறந்தவன் மனுஷன். இப்போ இயேசு பிறந்தாருன்னா ஒரு மகான், கடவுள் கிடையாது. அவர் அவரே சொல்றார் அதை, என்னை கடவுள்னு சொல்லுபவன் ஒரு முட்டாள் என்றார் இல்லையா? பாவத்தின் சம்பளம் மரணம் என்றார். அவர் என்ன பாவம் பண்ணார், அவருக்கு மரணம் வந்தது. அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றது எதை சொன்னார் அவருன்னு சிந்திக்கிறது இல்லை எந்த பாதிரியாரும் எந்த கிறிஸ்துவனும் சிந்திக்கிறது இல்லை. உன் மூச்சு வெளியே போனால் பாவம், உனக்கு மரணம் வந்துடும். உன் மூச்சு உனக்கு உள்ளே அடங்கினா உன் வாழ்க்கை வந்து இருக்கும். அதனால் இந்த மூச்சு வெளியே போனால் அது பாவண்டான்னார் அவர். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னாரு. ஊரா மட்டும் வீட்டு கதவுங்களெல்லாம் தட்டிங்கிறானுங்க, இவங்க வீட்டு கதவை தட்டுறானா. இப்படி எல்லா மகான்களும் எல்லா ரகசியத்தையும் சொல்லிக்கிறான், மனுஷனுக்கு புரியலையே.
புரியல.
அதனால இவன் கண்டபடி திஞ்சின்னு இருக்கிறான் காட்டு மிராண்டி மாதிரி. கேட்டால் என்ன மாதிரி அறிவாளியே இல்லைன்றான். இத்தனை மதங்கள் இருக்குது, இத்தனை பேர் கடவுள்ன்ற, எது கடவுள்?
கடவுள் இருக்குதுன்னு பத்து நாள் உன்னை போட்டு ஒரு ரூமில் பூட்டு, கடவுள் இல்லைடா சோறு தாண்டா கடவுள்னு ஒருத்தனை பூட்டு, பத்தாவது நாள் கதவை தோற கடவுள் இருக்குது நீ செத்து போயிருப்பான், அவன் ஏந்து கிழங்கு மாதிரி வெளியே வருவான். அப்போ அவனை காப்பாற்றுறது எது? அன்னம் தான், ஆகாரம் தான். ஒரு குழந்தை பிறந்த உடனே கடவுள் தெரியுமா? அதுக்கு கடவுளை கும்பிடுறது, கடவுள் காப்பாற்றுறாரா? தாய் பால் தான் காப்பாற்றுது. அதனால் பட்டினத்தார் அழகாக சொன்னார், முதற் சங்கு அமுது ஊட்டம்னாரு. குழந்தை பிறந்த உடனே தாய் கொடுக்குற பால் அது அமுதண்டா, பால் கிடையாதுடாட்டுன்னு அமுது ஊட்டும். இடைச்சங்கு நல் விலங்கு பூட்டும். தாலி கட்டினீன்னா அப்போ ஒரு பாலும் பழம் கொடுப்பாங்க, உனக்கு விலங்கு போட்டுனடா நீ என்றாரு. கடைச்சங்கு அம்புட்டோ இம்புட்டோ அது ஊடுமே. கடைசியில் ஒரு பால் ஊற்றுவாங்க, அண்ணன் வந்துக்கிறா, தம்பி வந்துக்கிறா, தங்கச்சி வந்துக்குதுன்னு. அப்போ இப்போ பொழைக்குமா போகுமான்னு தெரியாதுடான்றாரு. அதனால் பால், உணவு இதுதான் கடவுள், மீதெல்லாம் கற்பனை தான். போ.
அதான் ஐயா. இப்போ ஆஹ், இயேசுநாதர் சொல்றாரு, பரலோகத்தில் இருக்க எங்க பிதா அப்படின்றாரு. இந்த பூலோகம் பரலோகம் அப்படின்னு என்னங்க ஐயா?
மேல்லோகம் பரலோகம், கீழோகம் பூலோகம். இப்போ நம்ம வாழறதெல்லாம் பூலோகம், இறைவன் வாழறதெல்லாம் பரலோகம். இக பரம்னு ரெண்டு இருக்குது இல்லை, மேல்லோகம்னு ஒன்று இருக்குது இல்லை.
ஆமாங்க.
மேலே இருக்கிறவன் இறைவன், கீழே இருக்கிறவன் மனிதன். கொடுக்குறவன் தர்மவான், வாங்குறவன் பிச்சைக்காரன். இப்படி எல்லாமே இருக்கு.
ஆத்மா வணக்கம் சாமி அனைவருக்கும்.
ஆத்மா எங்கிருந்து வரீங்க?
நாங்க ஊத்துக்கோட்டை தாஸ்குப்பம்.
பேரு சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
மஞ்சுளா.
கிட்ட வச்சுக்கோ, மைக் கிட்ட வச்சுக்கோ.
மஞ்சுளா ஊத்துக்கோட்டையிலேருந்து வந்தேன். எங்க பையனுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. எல்லா கோயிலுக்கும் போனேன் நான். ஐயாங்க வந்து ஃபர்ஸ்ட் உபதேசம் ஆகணும், ரெண்டாவது உபதேசம் ஆகணும், நாலாவது வருஷம் போன வருஷம் பை பையன் பையன் வந்துருக்கிறான்.
கிட்ட
இப்போ எடைக்கு எடை போட்டுக்கிறோம்.
சூப்பர்.
ஐயாவோட எடைக்கு எடை போட்டோம். என்னோட நம்பிக்கை ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாங்க சரி, என்னோட நம்பிக்கை ஐயான் வந்து உபதேசம் வாங்கின பிறகுதான் அந்த பையன் பிறந்தான் நின்னா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நம்பிக்கை. அதனால ஐயான் வந்து காலையில எடைக்கு எடை போட்டு ஒரு பையன் வந்து மூணு மாசம் ஆகும். ஆஹ் மூணு மாசம் நாலாவது பாடம் வாங்கியிருக்கேன். நான் வேணும் நாலாவது பாடம் வாங்கியிருக்கேன்.
நாலாவது படம். பேர் என்ன வச்சிருக்கீங்க?
சாய் காந்தி,
சாய் காந்த்.
சாய் கிருஷ்ணா, சாய் கிருஷ்ணா. நன்றி சாமி.
நல்லது நல்லது. நாளாக நாளாக பின்தங்கிட்டே போகும். இது இருக்கும் போது அதுதான் சொல்றது சமாதிகள் என்ன பெருமை அப்படின்னா, இரு மகான்கள் இருக்கும் போதை விட அவர்கள் சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களோட விஸ்வரூபம் அதிகமாகும். அதுதான் இப்ப இங்க நடந்துட்டு இருக்கு. அதை அனுபவிக்க முடிஞ்சவங்க, உணர உணர்ந்து முடிஞ்சவங்களுக்கு கொண்டு போறாங்க வீட்டுக்கு. இங்க இருந்து போலி இருந்து வீடு வரைக்கும் கொண்டு போய் அனுபவிக்கிறாங்க. உணர முடியாதவங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
அமைதியா இருந்தா அழகா உணர முடியும். நீங்க அமைதியா இருந்தா ஐயாவோட அருள் அப்படியே கிடைக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா அருள் அப்படியே
அது சாட்சிதான் இவங்கெல்லாம். மன ஏற்றம் எங்க தீருதோ அதுதான் கோயில். அங்க இருக்கிறவங்க தான் தெய்வம். எல்லா இடமும் கோயிலுக்கு போறோம், குளத்துக்கு போறோம், எல்லா இடமும் நமக்கு தீர்ந்துட்டாங்கன்னா அதெல்லாம் தீராது, தீர்க்கவும் முடியாது. ஏனால் அது மனிதர்களால உருவான ஒரு இடம், புரியுதுங்களா? ஆனால் உடலையே ஒருத்தர் கோயிலாக்கி வச்சிருந்தா சமாதிகள் மட்டும்தான் நாம நினைச்சதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அந்த சக்தி அந்த இடத்துல உறைஞ்சு போயிருக்கு. சாமர்த்தியம் இருக்கிறவங்களால அதை பயன்படுத்தலாம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.